சியாமண்ணே ரொம்ப நன்றி சியாமண்ணே. ரெண்டு மூணு நாள் உங்களோட பதிவு வரல, நான் ஒன்றும் யூஸ் பண்ணலன்னு. கொரோஜன்னா அடித்தேன் நான். டங்கிக்கு ஒவ்வொரு பக்கெட் போட்டு அடித்தேன்னா அந்த விட்டமினும் நீங்கள் செல்லுத கடல் பாசி அந்த மருந்தும் போட்டு தான் அடித்தேன். இப்போண்டா அந்த பூச்சி தாக்கங்கள் இல்லை. இல்லாட்டி இலை கருகல், இலை அவியல், அந்த அழுகல் போன்ற நோய் பக்கத்து வயலில் இருந்ததாலான என்னத்துக்கும் பாதிச்சு. அதோட அந்த கொரோஜன் அடித்ததுக்கு பிறகு ரொம்ப அந்த நல்ல மண் நெல்லுகள் தான் ஒவ்வொரு நெல்லுகள் கருப்பாகிட்டு இருந்தும் கூடான இந்த நான் செய்திருக்கிற பகுதியில் உண்மையிலேயே வெள்ளாமைகள் நீங்கள் சென்ன களை கொல்லிகள் அடித்து நீங்கள் சொன்ன மாதிரி அந்த எண்ணெய் போகிற பசலை எல்லாம் வீசினத்தலான்னு உண்மையிலேயே நல்லா இருக்குது அண்ணே. நான் உங்களுக்கு பக்கத்து வயலுடைய வீடியோவும் என் இந்த சம்பூர்ணமாக உங்களுக்கு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். இன்னும் நான் இப்போ உங்களுக்கு உண்மையிலேயே இந்த பாருங்க, நான் உங்களுக்கு ஃபோட்டோ ஒன்று அனுப்புதேன்னு. என்னது பாலுக்கு சாஞ்சிட்டு பூத்து பாலுக்கு பால் பிடிக்குது. பக்கத்துகள்ல எல்லாம் இப்போதான் பூ ஒவ்வொன்று வருகுது. இருந்தும் களைகள் கூட. அதால் ரொம்ப நன்றி அண்ணே. இறைவன் உங்களுக்கு துணை புரிவான், அருள் புரியட்டும். உண்மையிலேயே நீங்கள் சொல்லி தந்ததுக்கு ஏதோ ஒரு வகையில் மிச்சமே ஹெல்ப் ஆயிருக்கீங்க எனக்கு. ரொம்ப நன்றி அண்ணே. நான் உங்களுக்கு பிக்சர் ரெண்டு போடுதேன் பாருங்க அண்ணே. சியாமண்ணே, இது நேரடி நெல் விதைப்பு தான் செய்தேன்னா உங்ககிட்ட கேட்டு நீங்கள் அந்த களை கொல்லிகள் எல்லாம் சொன்னதாலையும் ஜிங்க் சல்பேட்டில் அடிக்கக்கூடிய நாள்களை சொல்லி தந்ததாலையும் நான் அண்ணே இது மாதிரி இருக்குது. ஒவ்வொரு வேளாண்மையும் நல்ல குட்டிகள், தரமான குட்டிகளும் வெடிச்சிருக்குது. சாதாரணமாக உயரம் இருக்குது அண்ணே, நாலு அடி நாலரை அடி மட்டுக்கு உயரமும் இருக்குது. ரொம்ப நன்றி அண்ணன். நீங்கள் எனக்கு காட்டி தந்த உண்மையிலேயே நம்ம ஏதாவது ஒன்றை எதிர்பார்த்து தான் வேளாண்மைகள் செய்த என்ன நீங்கள் சொன்னதால தான் உண்மையிலே சிறந்த பலன்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளுதோம். ரொம்ப நன்றி.